R K green farms YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆர்கே. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் மெட்டா ஏஐ அப்படிங்கிற ஒரு புதுசாக ஒரு அப்டேட் ஆகிருக்கு. அதை பற்றின யூசேஜ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப்புக்குள்ளே போனதும் ரைட் சைடு ப்ளஸ் ஐக்கானுக்கு மேலே ஒரு சர்க்கிள் மாதிரி புதுசாக ஒன்று அப்டேட் ஆகிருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனோம்னா மெட்டா ஏஐ அந்த இதுக்குள்ளே போகலாம். அப்படி இல்லைனாலும் ஃப்ரெண்ட்லியே இருக்கும் வாட்ஸ்அப்பில். அதில் உள்ளே போயிட்டு நமக்கு என்ன தேவையோ அதை நாம் சர்ச் பண்ணோம்னா அதுக்கான ஃபுல் டீட்டெயில் வந்துடும். எக்ஸாம்பிள், நான் இதுக்கு முன்னால் how to reading in English language அப்படின்னு தமிழில் டைப் பண்ணி கேட்டிருந்தேன். அதுக்கான டீட்டெயில் எல்லாமே ஒரு எட்டு ஸ்கில்ஸாக எனக்கு வந்து கொடுத்துடுச்சு. அதே மாதிரி நாம் வந்து இப்போது இங்கிலீஷில் மாற்ற போகிறோம். மாற்றிட்டு எனக்கு தேவையானதை வந்து நான் கேட்டுக்கிறேன். ஒவ்வொன்றா நான் கேட்குறேன், நீங்கள் அதை தொடர்ந்து பாருங்கள். How to make அக்ரிகல்ச்சர்னு கேட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், அக்ரிகல்ச்சர் தான் கேட்டிருக்கேன். பாருங்கள், உடனே அதுக்கான ஃபுல் டீட்டெயில் வந்துருச்சு. இதுலேயும் ஒரு பத்து பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக நம்ம என்ன செய்யணும், அதுக்கான ப்ரெசன்டேஷன் என்னென்ன பண்ணணும், நிலத்தை எப்படி தயார்படுத்தணும், இது மாதிரியான ஒரு பத்து பாயிண்ட் கொடுத்துருக்கு. இது மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன தேவையோ ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி, நம்மளுடைய அசிஸ்டன்ட் மாதிரி அது செயல்படுது. அதே மாதிரி இமேஜின் நேச்சுரல் வில்லேஜ் அப்படின்னு கேட்குறேன். இமேஜின் அதோட ஃபோட்டோ பாருங்கள் இப்போ எப்படி வரும் அப்படிங்கிறத. நாம் என்ன கேட்குறோமோ அதுக்கான இதை வந்து ஒரு ரெண்டு மூணு செகண்ட்லேயே அதை நமக்கு கொடுத்துடுது. உலகத்தில் இருக்க எந்த விஷயத்தை நீங்கள் கேட்டாலும் அது வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு அசிஸ்டண்ட்டாக அது வந்து செயல்படுது. அதுக்கான தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்காதீங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்களை நீங்கள் எதை வேணாலும் கேட்கலாம். குறிப்பாக அது மாதிரி கேட்டுட்டு நம்ம அதுக்கான படங்கள் நாம் யாருக்கும் ஷேர் பண்ணணுன்னாலும் நம்ம வாட்ஸ்அப்புக்குள்ளே போயிட்டு யாருக்கு குறிப்பாக நம்ம ஷேர் பண்ணணுமோ அது மாதிரி நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இல்லை பர்சனலாக தேவைன்னாலும் நாம் அதை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். தொடர்ந்து பாருங்கள். இதில் நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வீடியோவில் நல்லா தெரியும். அதே மாதிரி நம்ம குட் மார்னிங் மெசேஜு இது மாதிரி நம்ம யாருக்கும் அனுப்புகிறோமா, அதே மாதிரியான தேவையான குட் மார்னிங் இமேஜஸ் இது மாதிரி நம்ம எடுத்து தேவைப்பட்ட நம்பர் நபர்களுக்கு நம்ம அனுப்பிக்கலாம். இப்போ பாருங்கள், imagine R K green farms name board, அதாவது நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு ஒரு நேம் போர்டு தயாரித்து கொடுக்க சொல்லி கேட்டிருக்கேன். இது இமேஜினாக நான் கேட்டிருக்கேன். அது என்ன பண்ணுது அப்படிங்கிறத பாருங்கள்.
பாருங்கள், உடனே வந்துருச்சு Rk green farm. நான் எஸ் கேட்டிருந்தேன், அந்த எஸ் வந்து மிஸ்ஸிங் ஆகுது, என்னன்னு தெரியல. நிறைய போர்டு எஸ் கேட்டிருந்தேன், எஸ் லெட்ரு மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. மற்றபடி பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ ஒரு நீட்டாக ஒவ்வொரு போர்டையும் கேட்டு அது நமக்கான போர்டை தயாரித்து கொடுக்குது. பெயிண்டிங்லேயும் கேட்டிருந்தேன், அதே மாதிரி பெயிண்டிங்லேயும் கொடுக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ இன்னும் நிறைய இருக்குது நான் சொல்கிறதுக்கு, நீங்கள் பார்த்து நீங்களாவே யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நான் உங்கள் ஆர்கே. நன்றி.